ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு வெங்காயம் வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, முட்டை ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். புளிக்கரைசல் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடான உடனே கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நம்ம கீறி வச்சுருக்கோம், ஒரு ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். சின்ன வெங்காயம் ரெண்டாக மட்டும் தான் வகுக்கணும், ரொம்ப பொடிசாக வெட்டிடாதீங்க. ஒரு பதினஞ்சு வெங்காயம் நான் எடுத்து வெட்டியிருக்கேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப வெட்டிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ நல்லா வெந்து வர்றதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெங்காயம் நல்லா வெந்துடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இப்போது பெருசாக வெட்டின ஒரு ரெண்டு தக்காளி அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா தூளை சேர்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகணும். அந்த மசாலாலாம் பச்சை வாடைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தட்லேயே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு குழம்பு. அப்புறம் புளி கரைச்சி வச்சுருப்பீங்களா, அந்த புளி தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப உங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு உங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை அப்படியே குழம்புல உடச்சி ஊற்ற நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இப்படி ஒரு க குழிக்கரண்டியில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை அப்படியே அப்படி குழம்புல ஊ ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக வந்துடும், உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. நான் ஸ்ட்ரெயிட்டாக குழம்புலேயே உடச்சி ஊற்றுவேன். இது உங்களுக்காக நான் போட்டு காட்டுறேன்.
ஒரு ரெண்டு முட்டை உங்களுக்காக போட்டு கட்டியிருக்கேன். மிச்சத்தெல்லாம் நான் குழம்புலேயே அப்படியே உடச்சி ஊற்றுறேன், பார்த்துக்கோங்க. பொறுமையாக ஊற்றுனீங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கும். நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த முட்டை நல்லா வெந்த உடனே சூப்பரான முட்டை குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான முட்டை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப கரண்டியை போட்டு கிளறிடாதீங்க, முட்டை உடஞ்சிரும். அப்படி லைட்டாக தான் எடுத்து விடணும். பாருங்கள், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. Thank you.